சனாதனத்தை வலியுறுத்தி ராமேஸ்வரம் முதல் காஷ்மீர் வரை ராமரின் திருவுருவ படத்துடன் வடமாநில பக்தர்கள் நடைப்பயணம் துவக்கியுள்ளனர். மக்கள் ஏற்றத்தாழ்வு பாராமல் அனைவரும் சகோதரத்துவத்துடன் சனாதனம் பின்பற்றினால் உலகில் அமைதி ஏற்படும் என்பதை வலியுறுத்தி ஹரியானாவைச் சேர்ந்த ஹிந்து ரக்ஷா தளம் அமைப்பின் நிர்வாகி கம்மஹாத்ரி தலைமையில் உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ஹரியானாவைச் சேர்ந்த இருபது பக்தர்கள் நேற்று ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தனர். பின்பு அயோத்தி ஸ்ரீ பாலராமர் திருவுருவ படத்துடன் காஷ்மீருக்கு நடைப்பயணம் புறப்பட்டனர். இவர்கள் கேரளா, மகாராஷ்டிரா, கோவா, குஜராத், பஞ்சாப் வழியாக நான்காயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் நடந்து காஷ்மீர் செல்ல உள்ளனர். இவர்களை பாஜகவினர் மற்றும் பொதுமக்கள் வழி அனுப்பி வைத்தனர். தமிழக வேளாண் உழவர் நலத்துறை சார்பில் சென்னை செம்மொழி பூங்காவில் நான்காவது சென்னை மலர் கண்காட்சி இன்று துவங்கி இரண்டு வாரங்களுக்கு நடைபெறவுள்ளது. மலர் கண்காட்சியில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மலர் வகைகள் பயன்படுத்தி பதினைந்து லட்சம் மலர் தொட்டிகள் காட்சிப்படுத்தப்படுகிறது. இருபதுக்கும் மேற்பட்ட வடிவங்களில் மலர் காட்சிகள் அமைக்கப்படுகிறது. மலர் கண்காட்சியில் விவசாயிகள் பயன்பெறும் வகையில் பல்வேறு வேளாண்மை திட்டங்கள் இடம்பெறுவதாகவும் கடலூர் மாவட்ட விவசாயிகள் இதனை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். ஸ்கிரப் டைபஸ் எனப்படும் பாக்டீரியா தொற்று தமிழகத்தில் அதிகரித்து வருவதாக பொது சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. இதுகுறித்து பொது சுகாதாரத்துறை இயக்குநர் டாக்டர் செல்வ விநாயகம் மாவட்ட அதிகாரிகளுக்கு சுற்றறிக்கை அனுப்பியுள்ளார். அதில் ரிக்கட்சியா எனப்படும் பாக்டீரியா பாதித்த ஒட்டுண்ணிகள், பூச்சிகள், உயிரினங்கள் மனிதர்களை கடிக்கும் போது அவர்களுக்கு ஸ்கிரப் டைபஸ் நோய் ஏற்படுகிறது. காய்ச்சல், தலைவலி, உடல் சோர்வு மற்றும் தடிப்புகள் முக்கிய அறிகுறிகளாக கருதப்படுகின்றன. தமிழகத்தில் சென்னை, காஞ்சிபுரம், திருப்பத்தூர், திருவள்ளூர், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, வேலூர் மாவட்டங்களில் அதிக அளவில் ஸ்கிரப் டைபஸ் பரவல் உள்ளது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல கிழக்கு தொடர்ச்சி, மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் இத்தகைய பாதிப்பு காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை அரும்பாக்கம் பகுதியில் சில நாட்களுக்கு முன்பு மெத்தம்பெட்டமைன் போதைப் பொருள் விற்ற வழக்கில் கொடுங்கையூரைச் சேர்ந்த தீபக், அவரது மனைவி டாலி மேத்தா, நைஜீரியர் உட்பட பத்துக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர். இந்நிலையில் தற்போது மாதவரத்தில் பதினைந்து கிலோ மெத்தம்பெட்டமைன் போதைப் பொருளை போலீசார் பறிமுதல் செய்து எட்டு பேரை கைது செய்தனர். இந்த கடத்தல் கும்பலுடன் சிலர் தொடர்பில் இருப்பதும் இவர்களுக்கு மெத்தம்பெட்டமைன் தயாரிக்கும் மூலப்பொருட்கள் விற்க முயற்சிப்பதும் குறித்து அண்ணாநகர் துணை கமிஷனர் தனிப்படைக்கு தகவல் கிடைத்தது. அதன்படி வியாசர்பாடியைச் சேர்ந்த ரவி, கணேஷ் மற்றும் மதன் ஆகிய மூன்று பேரை தனிப்படை போலீசார் கைது செய்து அரும்பாக்கம் போலீசில் ஒப்படைத்தனர். அவர்களின் வீடுகளில் இருந்து மெத்தம்பெட்டமைன் மூலப்பொருளான சூடோபெட்ரின் எனும் முப்பத்தி எட்டு லிட்டர் ரசாயனத்தை போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். இது குறித்து போலீசார் கூறுகையில், போதைப்பொருள் கடத்தல் கும்பலின் மொபைல் போனில் ஆய்வு செய்ததில் மூவரும் தொடர்பில் இருப்பது தெரியவந்தது. இவர்கள் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு டெல்லியில் இருந்து மூலப்பொருட்களை வாங்கி வந்து விற்பனை செய்ய முடியாமல் வீட்டில் வைத்திருந்தனர். சமீபத்தில் மெத்தம்பெட்டமைன் விற்பனை அதிகரித்துள்ளதால் மீண்டும் விற்க முயன்றதால் சிக்கியுள்ளனர் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் லாட்டரி விற்பனைக்கு தடை உள்ளது. ஆனாலும் துண்டுச்சீட்டில் லாட்டரி நம்பரை எழுதி கொடுப்பது, வாட்ஸ்அப்பில் அனுப்புவது என நூதன முறையில் லாட்டரி விற்பனை நடைபெறுகிறது. மதுரை பிபி குளத்தைச் சேர்ந்த பாலாஜி என்பவரை பிடித்து தல்லாகுளம் போலீசார் விசாரணை செய்த போது ஆன்லைன் மூலம் கேரளா லாட்டரி விற்றது தெரிய வந்துள்ளது. மதுரையைச் சேர்ந்த ரகமத்துல்லா, கனி ஆகியோர் பாலாஜி என்பவருக்கு வாட்ஸ்அப்பில் கேரளா லாட்டரி எண்களை அனுப்புவர். அதை தனது கூட்டாளிகள் மதுரை வீரன் பிரகாஷிற்கு அனுப்பி விற்று அதை தனது கூட்டாளிகள் மதுரை வீரன் பிரகாஷிற்கு அனுப்பி விற்பனை செய்ததாக பாலாஜி தெரிவித்தார். இதைத் தொடர்ந்து அவரையும் புதூர் கனி என்பவரையும் போலீசார் கைது செய்துள்ளனர். தலைமறைவாக இருந்த பிரகாஷ் தற்போது கைது செய்யப்பட்டார். இவர் மதுரை ஆறாவது சிறப்பு பட்டாலியன் படையில் போலீஸ் ஏட்டாக உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு இதே பிரச்சனைக்காக பிரகாஷ் மாமூல் வசூலித்து மேலும் சூதாட்டத்திலும் ஈடுபட்டதனால் அவர் அப்போது சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். தற்போது மீண்டும் அவர் இந்த செயலில் ஈடுபட்டுள்ளார். பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர்கள் இல்லாததே குழப்பங்களுக்கு காரணம். தமிழக உயர்கல்வியின் நலன் கருதி பல்கலைக்கழக வேந்தரான ஆளுநரும் இணைவேந்தர்களான அமைச்சர்களும் தங்களது மோதல் போக்கை கைவிட்டு இணைந்து செயல்பட வேண்டும் என்று அண்ணா பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தரும் பேராசிரியருமான பாலகுருசாமி வேண்டுகோள் விடுத்துள்ளார். தமிழகம் முழுவதும் போதைப் பொருள் மற்றும் மனநோயால் பாதிக்கப்பட்டோருக்கு சிகிச்சை அளிக்க இருபத்தைந்து போதை மறுவாழ்வு மையங்கள் விரைவில் துவங்கப்பட உள்ளதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அதிகாரிகள் கூறியுள்ளனர். ஒவ்வொரு மையத்திலும் மனநல ஆலோசகர், உளவியலாளர், மனநல சமூக சேவகர், செவிலியர், மருத்துவமனை பணியாளர், சுகாதார பணியாளர் மற்றும் காவலர் நியமிக்கப்பட உள்ளதாகவும், இந்த மையங்கள் செயல்பாட்டுக்கு வந்த பிறகு போதை பழக்கத்திற்கு உள்ளானவர்களுக்கு மட்டுமின்றி அவர்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் உளவியல் சிகிச்சை அளிக்கப்படும். இந்த மையங்கள் ஓரிரு மாதங்களில் செயல்பாட்டிற்கு வரும் என்றும் தெரிவித்துள்ளனர்.
கன்னட நடிகர் சிவராஜ்குமார் அங்கிருந்து புத்தாண்டு நாளில் தனது ரசிகர்களுக்கு புத்தாண்டு வாழ்த்தும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டிருப்பதோடு புற்றுநோய் சிகிச்சையை தான் கடந்து வந்த அனுபவத்தையும் பகிர்ந்துள்ளார்.